Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
ஏன்னா அவ்வளோ வேல்யூவான ஒரு ஆன்டிக் பீஸ், அது எனக்கு வேணும்.
வேற ஏதாவது கேளு.
எந்த சாரே, இந்த சென்டிமெண்ட் ஒன்றும் எனக்கு வேண்டாம். எனக்கு கிரீடம் தான் வேணும்.
என்ன மாப்பிள, மாமனை கண்டுக்காம போற, எங்க வர?
டீ வாங்க.
நாங்க என்ன சாராய கடையாடா போட்டிருக்கோம்? நாங்களும் டீ கடை தான்டா போட்டிருக்கோம்.
எங்க அக்கா நல்ல கடையா பார்த்து வாங்கிட்டு வர சொல்லிச்சு.
என்னது நல்ல கடையா? டேய், எங்களை விட நல்ல கடை இந்தியா, இங்கிலாந்து, ஈராக்கு போனாலும் கிடைக்காதுடா. வந்து வாங்கிட்டு போடா என் ரப்பரு.
பூவுல மங்கையாம் பூங்கொடியாம் போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படியாம்.
சொல்ல விட நீ மட்டும் தான் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன். வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, வெளிக்கு போக தண்ணிக்கு பத்தல. யூடியூப்ல அடிச்சது.
இவ்வளவு கம்மி ரேட்டு குடுக்குற, எப்படி கட்டுப்படி ஆகுது உனக்கு?
அண்ணா, 50 ரூபாய்க்கு கோழி பிரியாணி, 40 ரூபாய்க்கு கொக்கு பிரியாணி, 30 ரூபாய்க்கு காக்கா பிரியாணி, 20 ரூபாய்க்கு நாய் பிரியாணி, 10 ரூபாய்க்கு அட்டை பிரியாணி, 5 ரூபாய்க்கு பள்ளி பிரியாணி. எப்படி
பள்ளி பிரியாணியா?
காலம் பூரா உன்னை மறக்க மாட்டேன்டா.
அடுப்புல பால் வச்சாலே மறந்துடுவேன், இதெல்லாம் காலம் பூரா என்னை மறக்க மாட்டாங்க.
சித்தப்பா, எனக்கு ஒரு டவுட்.
என்னம்மா?
கோழி முட்டை போடாம நேரா குட்டி போட்டிருந்தா நம்ம ஆம்லெட்டுக்கு என்ன பண்ணிருப்போம்?
குடும்பத்தோட மொட்டை அடிச்சிட்டு வந்த குட்டையில குதிங்க குந்தாய். அமெரிக்காக்காரன் என்னென்ன கண்டுபிடிக்கிறான், இவன் ஆம்லெட்டுக்கு என்ன பண்றான்னு கேக்குறா பாத்தியா?
டேய், உங்க அம்மா இன்னைக்கு வராங்களாடா?
என்ன? ஆமா வராங்க.
உங்க அம்மா இன்னைக்கு வர வேணாம்னு சொல்றா. எங்க அம்மா இன்னைக்கு வராங்க. எங்க அம்மா வந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு போட்டோம், அப்புறம் உங்க அம்மா வர சொல்லு.
ஏண்டி உங்க அம்மாவை 10 நாள் கழிச்சு வர சொல்ல வேண்டியதானே? ஏன்டி எங்க அம்மாவை 10 நாள் கழிச்சு வர சொல்ற? நல்ல இளம் ஆட்டுக்கறியா காலைல வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், பிளான் பண்ணி உங்க அம்மாவை வர வைக்கிறாங்க. இவ குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி தாண்டி இன்னைக்கு எங்க அம்மாவை நான் கூட்டு வந்தே தீருவேன்.
சித்தப்பா, இங்க இருந்து சூரியன் தூரமா இருக்கா இல்ல அமெரிக்கா தூரமா இருக்கா?
இதுல என்னமா சந்தேகம் உனக்கு? சூரியன் தான் தூரமா இருக்கு.
இல்ல சித்தப்பா, அமெரிக்கா தான்.
எப்படி சொல்ற?
இங்க இருந்து பார்த்தா சூரியன் தெரியுதா?
தெரியுது.
அமெரிக்கா தெரியுதா?
தெரியல.
அப்ப அமெரிக்கா தானே தூரமா இருக்கு.
போடுற நம்ம பாட்டு ஒத்து விட்டு போகுதே ஊத காத்து நாகமா.
நாகமாவா ஒண்ணு போட்டுனா ஆயிடுவேன் வேகமா, ஓரத்துல உட்காந்து இருப்ப சோகமா.
போடுறா மச்சான் நம்ம பாட்ட.
விட்டு போகுதே கூத காத்து நாகம்மா, தாவணியும் வந்துருச்சு.
ஏங்க, என்னைய பொண்ணு பார்க்க வரையில 5 பேரோட வந்திய, நிச்சயம் பண்ண வரையில 10 பேரோட வந்திய, தாலி கட்டுக்கு 100 பேரோட வந்திய. ஆனா நான் உங்க வீட்டுக்கு சிங்கிளா கெத்தா வந்தேன். எப்பவுமே நம்ம தான்.
போருக்கு போறேன் படையை கூட்டிட்டு தான் போவேன், தற்கொலை பண்ணிக்கிற போறவன் தான் தனியா போவேன்.
மேடம் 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 மேடம், ஒரே ஒரு கேள்வி மேடம்.
கேளுங்க கேளுங்க.
உங்களை பார்த்தா கல்யாணம் ஆனவங்க மாதிரி இருக்கீங்க.
ஆமா.
உங்க ஹஸ்பண்ட்ன்றவர் வந்து உங்களுக்கு எப்படி மேடம்?
ஹஸ்பண்டா? எல்லாம் எனக்கு எல்லாமே அவர்தான்.
சூப்பர் சூப்பர் மேடம். எல்லாமே அவர் தானா?
ஆமாங்க.
எல்லாமே அப்படின்னா எப்படி மேடம்? கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எல்லாமேனா நிறைய சொல்லாங்க. என்னோட கஷ்டம் நஷ்டம், துன்பம் துயரம், வேதனை சோதனை எல்லாமே அவர்தாங்க.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ஏன் மேடம் இந்த இன்பம் சந்தோஷம் அப்படின்ற வார்த்தையே கிடையாதா?
அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லி தாங்க கேள்விப்படுறேன். என்னைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்ப இருந்து எனக்கு இன்பம் சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சுங்க.
சரிங்க மேடம்.
என்னங்க இன்னைக்கு பால் காசு கொடுக்கணும்.
ஏண்டி இப்பதான்டி பால் காசு கொடுத்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ஒரு மாசம்லாம் ஆகலங்க, ஒரு மாசத்துக்கான பாலை நான் வெறும் 10 நாள்லயே வாங்கிட்டேன்.
ஏண்டி அவ்வளவு பாலையும் வாங்கி என்னடி பண்ண?
வீட்டுல சும்மாவே இருக்கனா, ஒரே டிப்ரெஷனா இருக்குன்னு டீ போட்டு குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தா கூடிய சீக்கிரம் உன்னை குழி உள்ள இறக்க வேண்டியதான்.
அழகிய சுரா அழகிய சுரா அத்துமீற ஆசை இல்லையா?
தொட்டாவே திட்டுறிய.
வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நெருப்புல குதிச்சுட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீங்கன்னா அங்கேயே சுட்டு சாம்பாராயிடுவேன். எது குறுக்க வந்தாலும் எட்டி உதைச்சிட்டு ஓடுறா ஓடுறா.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
நான் தான் எடுத்து விட்டேன். என்ன நடக்குது இங்க?
என் வாயில இருந்த பபுள் கம் வாயாலே எடுத்து விட்டாயிட்டியா?
வாயால் எடுத்தியா? இந்த பாரு, ஏதாச்சும் திங்கன்னு ஆசைப்பட்டேன்னா காசை கொடுத்து ஒரு வடையை வாங்கி தின்னு, பசிச்சா பண்ண வாங்கி தின்னு. ஆம்பளை பையன் வாய்க்குள்ள இருக்க எச்சிய புடிங்கி திங்கிறியே, நீ எல்லாம் ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பொண்ணா?
போடா ஏட்டு மாமா. வர
ஏட்டியா பொறாம
லைட்டா.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
जनवरी, फरवरी, मार्च, अप्रैल, मई, जून, जुलाई, अगस्त, सितंबर, अक्टूबर, नवंबर, दिसंबर में पैदा होने वाली औरतों के साथ बहस ना किया करें।
என்னங்க நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்.
பிசினஸ் பண்ண போறியா? என்ன பிசினஸ்?
பஸ் ஸ்டாண்ட் ஓரத்துல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு என் கையால இட்லி பூரி பொங்கல்னு எல்லாத்தையும் செஞ்சு மக்களுக்கு கம்மி விலையில கொடுக்க போறேன்.
எவனும் சாப்பிட வர மாட்டான். நீ ஃப்ரீயா கொடுத்தா கூட எவனும் சாப்பிட வரவே மாட்டான். அந்த ஐடியா எங்க தோணுச்சோ அங்கேயே அதை குழி நோண்டி புதைச்சிரு. அதெல்லாம் வளர விட்டனா வாழ்க்கை கெட்டு போகும்.
கடைக்காரண்ணா, ஒரு கிலோ எவ்வளோ?
350 ரூபா.
350 ரூபாவா? அப்ப லூசுனா?
லூசுனா லூசுக்குனாலும் அதே வேலை தான்.
நான் உன் கூட 100 வருஷம் வாழணும்.
நீ சமைக்கிற உப்புமாவையும் சேமியாவையும் சாப்பிட்டு நான் எப்படி 100 வருஷம் வாழ்றது?